தமிழகத்துல பல பிரச்சனைகளை இன்னைய தேதிக்கு நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கொலை குத்தாகட்டும், அண்ட் நிறைய வழக்குகள் ஆகட்டும், பாலியல் வன்புறுத்தல் ஆகட்டும், பல விஷயங்கள் தொடர்ந்து இன்னைய தேதி வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஆணவ கொலை வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் தமிழகத்துல மட்டும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதை அட்ரஸ் பண்ணுவாரு, எதுக்காக பேசுவாரு, எதை நோக்கி வந்து இது பிரச்சனையா இருக்கு, இதை நான் தீர்வு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு மக்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமும் அவர் பக்கம் திரும்பி இருக்கும் இந்த ஒரு நேரத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தனது எக்ஸ் வலைதளத்துல வெஸ்ட் பெங்காலுக்காக கொடை பிடிச்சிட்டு இருக்காரு. என்ன தீபிகா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், அதுதான் நடந்திருக்கு. சோ பெங்காலியில நம்மளோட நேஷனல் ஆந்தம்ல இருந்து ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் பெங்காலில தான் எழுதப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஒரு மொழியை பெங்காலிய வந்துட்டு பங்களாதேஷனுடைய ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காரணத்தினால அங்க இருக்கிற மம்தா பானர்ஜி ஒரு பயங்கரமான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எப்படி வந்துட்டு எங்களுடைய மொழி பெங்காலிய பங்களாதேஷனுடைய ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு குறிப்பிடலாம், அது ரொம்ப தவறு, ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் இந்த நேரத்துல இவர் அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா, இத மமதா பானர்ஜி சும்மாலாம் விட போறது இல்ல, எங்களுக்கு எப்படி வந்துட்டு தமிழகத்துல தமிழ்நாட்டுல ஹிந்தி திணிப்பு அப்படிங்கறத ஓவர்லோட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அங்க அவங்களுடைய லாங்குவேஜையே வந்து மாத்தி பேசிட்டு இருக்காங்க. லைக் இது எப்படி போகுது டோட்டலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு மத்திய அரசை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள மட்டும் தான் டார்கெட் பண்ணியே பேசிட்டு இருக்காங்க. சோ இப்போ இருக்கிற கேள்வி என்னன்னா, மக்களுக்கு பல பிரச்சனை இருக்கு சார். ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் என்னென்ன பண்ண போறோம், அடுத்து என்ன அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஊரே காலி பண்ணிட்டு போறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க எதையுமே பத்தி பேசாம ஒன்றிய அரசை மட்டுமே குறிப்பிட்டு நீங்க ஏன் பேசுறீங்க, ஏன் இந்த இந்த டாக் மட்டும் தானா, வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு மக்களே சலிச்சு கேட்கும் வகையில பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. டீடைல்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஏ டு இசட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். டீடைல்டா பாத்துருவோமா? இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜக அதிமுக இவங்களுடைய கூட்டணியை பத்தி மட்டும்தான் திமுக ரொம்ப அளவா ரொம்ப அதிக அளவா விமர்சனம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கன்ஃபார்மா சொல்றோம், இந்த கூட்டணி உறுதியா நிக்க போறதே கிடையாது. இது ஷுவர் ஷார்டா நிக்க போறது இல்ல. எப்படியா இருந்தாலும் ஒரு பிளவு ஏற்பட்டு தனித்தனியா பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு பெரிய கூட்டணியா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக முதற்கொண்டு பல கட்சிகள் விமர்சனம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவும் அதிமுகவும் இல்ல இல்ல நாங்க ஒன்னாதான் இருப்போம் அப்படிங்கறத நின்னு சாதிப்போம் அப்படின்னு சொல்லும் வகையில அவங்க இருந்தாலும் அரசியல் புருஷலாவும் நிறைய விஷயங்களும் எதிர்மாறான ஒரு கருத்துக்கள் மோதலாவே இருந்துட்டு இருந்தது. ஒரு பக்கம் நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் உள்ள வராரு, வந்து இது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு, நாங்க என்ன ஏமாலியா கோமாளியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் வந்து விமர்சனத்தை குவிக்க, அடுத்ததான் அண்ணாமலை அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து எங்களுடைய தலைவர் என்ன சொல்றாரோ மேலிடம் என்ன சொல்லுதோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு அப்படின்னு அவர் சொல்ல, நாங்க என்ன நாங்க என்ன சும்மா இருக்கோமா, எங்களுக்கு அதெல்லாம் மக்களுக்கு பிடிக்காது, எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கும் நபர்கள் யாருமே தீர்வு காணாமல் வெளியில உட்கட்சி மோதல்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி ரெண்டு கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறத இணைஞ்சு எந்த அளவுக்கு ஒரு ஒரு சூப்பரான பாண்டை கிரியேட் பண்ணணுமோ அது இல்லாம தான் அதிமுக பாஜகவுக்கு இருந்துச்சு. இத ஒரு சூப்பரான சூசகமா யூஸ் பண்ணி திமுக அவங்கள திரும்ப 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 அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஸ்டில் இல்லவே இல்லை, நாங்க ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணும் வகையில நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில நம்மளுடைய எடப்பாடியார் அங்க விசிட் பண்றாரு. சோ அவருடைய பிரம்மாண்டமான கேம்பெயின் அங்க நடக்க போகுது அப்படிங்கிறதுனால நீங்க வாங்க, எங்க ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பரான வேற லெவல் மாசான ஒரு வரவேற்பை நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுக்குறாரு. ஸோ அவங்களுடைய வீட்டுல டோட்டலா நூத்தி எட்டு வகையான சாப்பாடு வகைகள் சூப்பரான ஒரு விருந்தை கொடுத்து முக்கியமான ஆட்கள் பல பேரை உட்கார வச்சு ரொம்பவே நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பரா கொடுத்திருந்தாரு விருந்து அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதனுடைய நூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கவுண்ட் வந்து எதை பேஸ் பண்ணிருக்கலாம், நூத்தி எட்டு தொகுதியா இல்ல வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசினாலும் அவங்களே ஏதாவது டிஸ்கஷன்ல வெளில விடுவாங்க. அப்ப நம்ம டீட்டெயிலா டெப்தா அதை பத்தி யோசிச்சுப்போம், பேசிப்போம். பட் ஸ்டில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய வீட்டிலேயே அவர் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த ஒரு சாப்பாடாகட்டும், அந்த ஒரு அரவணைப்பு, அந்த ஒரு வரவேற்பு எல்லாமே மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவினர் ரொம்ப பேரளவுல அவங்கள கொண்டாடிட்டு இருந்தாங்க. சோ இப்ப ட்ரெண்ட் ஆஃப் the down அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பேரும் இணைஞ்சு விருந்து சாப்பிட்ட அந்த ஒரு விஷயம் தான். சோ அதிமுக பாஜக எதிரெதிரணி அப்படின்னு நீங்க என்ன சொன்னாலும் கூட்டணி ஆயிட்டோம்ல, அது இன்னும் உறுதி பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லும் வகையில தான் அவங்களுடைய டீட்டெயிலா டெப்தான ஒரு பாண்ட் இருந்துச்சு. அவங்களுடைய கட்சி எப்படி இருக்கு, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லியே மொத்தமா திமுகவினர் அதிமுகவை நோக்கி பார்க்கும்போது இவங்களுக்குள்ள பெரிய சலசலப்போ இல்ல கிளிகிளிப்போ ஏதாவது இருக்கா, இவங்களுடைய கூட்டணியில ஒன்றும் பெரிய அளவுல டிஃபரன்ஸே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய பார்வையும் போயிட்டு இருக்கு. Because இப்ப திருமாவளவன் இன்னும் டைம் இருக்கு, ஏன்னா ஏதோ தொகுதியெல்லாம் பிரிக்கணும், எனக்கு இந்த தொகுதி இத்தனை சீட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்க வரும்போது தான் அங்க பெரிய டாபிக்கே அண்ட் பெரிய சண்டையா இருக்க போகுது. ஸோ திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, அவர்கிட்ட கேக்குறாங்க, சார் தேமுதிக உள்ள வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. பட் கண்ணீர் வழியிறது தெளிவா தெரியுது. ஏன்னா சீட்டுங்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சனையா அங்க மாறும் அப்படிங்கிறது ஷுவரா அவருக்கும் தெரியும். சோ இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகளையும் நீங்க வாங்க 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 அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமா ஆசைப்பட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க திமுக. சோ தேமுதிக உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு மு க ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அன்வர் ராஜா எப்படி அங்க போனாரோ சேம் லைக் ஓபிஎஸ் போயிட்டாரு அப்படின்னா நம்ம எடப்பாடியாருக்கு எவ்வளவு பெரிய ஒரு டேமேஜ், எவ்வளவு பெரிய பேக் ஃபயர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுதா இல்லையா? இல்ல பாஜகவினரும் ஏன் ஓபிஎஸ் பார்க்க மறுக்கிறாங்க, ஏன் அவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு நபர்களுக்கும் செம கோவம் வருதுங்க. தென் மாவட்டங்கள்ல சூப்பரான அளவுக்கு ஒரு நல்ல மாசான ஒரு ஒரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள். ஸோ அவரை போய் ஏன் இழுக்கணும், அந்த மாவட்டங்களை கவர் பண்றதுக்கு சூப்பரான ஒரு ஆளை அவரை ஏன் விடணும் அப்படிங்கிற ஆதங்கம் எல்லார்கிட்டயும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஆட்களை விட்டுட்டு அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க? ஒரு இப்போ திமுகவுக்கு இருக்கிற எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு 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 நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள வந்துட்டு கூட்டணி கட்சிகளா மாத்தணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி சூப்பரான ஒரு இணைப்போ ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கான கூட்டணி கட்சிகள் இருக்கு. இருந்தாலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய கமல்ஹாசன் அவர்களுக்கு எம்பி சீட், ராஜ்யசபா சீட் கொடுக்குறாரு அப்படின்னா அதெல்லாம் வந்து சும்மா நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு இவ்வளவு கட்சிகள் இருக்கும் போது அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னா ஏன்? ஆல்ரெடி அவங்களுக்கு நல்ல பாண்ட் இருக்கு. பட் இருந்தாலும் வர்ற ஒன்னு ரெண்டு சீட்டை கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு தெளிவா பிளான் பண்ணி திமுகவினுடைய நகர்வு இருக்கு. இப்படி இருக்கும்போது இருக்கும் ஆட்களையும் தவற விட்டுட்டு நான் வந்து செல்ஃபிஷாவே இருந்துட்டு போறேன், நான் என்னவாது பண்றேன், எனக்கு வந்து திரும்பவும் பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு போஸ்ட் வந்தா கூட எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சுயநலமா எடப்பாடியார் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப அதிக அளவுல மக்கள் மத்தியில கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சோ இப்ப திமுகவினுடைய கூட்டணி ஆட்சிக்குள்ள ஒரு பிளவு வருமா அப்படின்னு கேட்டா ரொம்ப ரொம்ப குறைவுதான். பட் கூடுதலான கூட்டணிகள் உள்ள வரப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஜீரோ புள்ளி கூட கிடையவே கிடையாது. தெளிவா தெரிஞ்சிருச்சு, சூப்பரான நிறைய கூட்டணி கட்சிகள் உள்ள நுழைய போகுது. சரி, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் வலு பெற்றுட்டு போனாவே போதுமா? தமிழகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கே, அதை ஏன் வந்து திமுகவினர் யாருமே அட்ரஸ் பண்ணல? அவங்கதான் ஆட்சியில இருக்காங்க அப்படிங்கும் போது மக்களுடைய பிரச்சனைகள் ஒன்னொன்னையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கிட்ட தானே இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை மக்கள் மத்தியில கேட்கப்பட்டுட்டு இருக்கு. சோ திருப்பத்தூர்ல பதினோராவது படிக்கிற ஒரு மாணவன் என்ன பண்றாரு, மேல தண்ணி தொட்டி டேங்க்ல வந்து சடலமா இருக்காரு. இந்த விஷயங்கள் ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஆல்ரெடி வந்துட்டு இரும்பு கம்பிகளால மூடப்பட்டதா இருக்கு. பட் ஸ்டில் அவர் இறந்திருக்காரு. இதை அடிச்சு கொலை பண்ணப்பட்டதா இல்ல என்னன்னு தெரியலன்ற மாதிரி இருக்கு. மாணவ மாணவிகள் ஆஹ் இந்த மாதிரி குட்டி குட்டி பசங்க, சின்ன பசங்க, ஒன்னாவதோ எல்கேஜி யூகேஜின்னு படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. ஸ்கூல்லயே படிக்கிற பசங்க நிறைய போதையா இருந்துட்டு போய் சைட்ல எல்லாம் படுத்திருக்கும் போது போய் ஆசிரியர்கள் கேட்க அவங்கள இவங்க தாக்கி அவங்களுக்கு வந்து உயிரிழப்பு, ஆஹ் நிறைய பிரச்சனைகள், காயங்கள்னு இருக்கு. அதே மாதிரி மாணவர்கள் போயிட்டு அவங்கள கேட்டு சாருங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள், மது போதையினால பல ப்ராப்ளம்ஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, ஸ்டில் நடந்துட்டு தான் இருக்கு. சரி, என்னதான்ப்பா இதுக்கு சொல்யூஷன், இந்த மாதிரி ஏன் நடக்குது, நம்மளாம் எதிர்த்து போராடலாமே அப்படின்னு சொல்லி சில மனிதர்கள் லைக் மணி தாமஸ் மாதிரி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கட்டி கத்தி கொடுத்துதான் உனக்கும் வெட்டுதான் அப்படின்னு சொல்லும் வகையில மணி தாமஸ் அவர்களுடைய பாடியில கத்தியால வந்து ஒரு வெட்டு வந்து வாங்கியிருக்காரு அவர். ஸோ அவரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு இப்பதான் திரும்பவும் அவரு கொஞ்சம் ஓரளவு ரெக்கவர் ஆயிட்டு இருக்காரு. ஸோ போதைக்கு எதிராக நான் வந்து குரல் கொடுப்பேன், போதை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பேன் அப்படின்னு வராங்க யாராவது நபர்கள் மீறி அப்படின்னாலும் அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்தும் இருக்கு, வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சூழல்ல யார் வந்து குரல் கொடுப்பாங்க? யாருக்கா யாரா இருந்தாலும் உயிர் பயம் அப்படிங்கிறது ஷியோரா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயத்தை இந்த ஆட்சியில இருக்கிறவங்க ஏன் காமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் கேள்வியை பல பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவும் சேம் கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் சரி ஓகே, அதிமுக திமுக வேற எந்த கட்சியும் இல்லையா தீபிகான்னு கேட்டீங்கன்னா இருக்காங்களே, சீமான் அவர்கள் ஆடு மாடு இது மட்டும்தான் என் சொந்தம் அப்படின்னு சொல்லும் வகையில இப்ப என்ன பண்றாரு, தேனி மாவட்டத்துல போயிட்டு பயங்கரமான ஒரு கேம்பெயினை அங்க அவர் பண்றாரு.
வைக்கிறோம் என்னங்கிறத கவனிக்க கவனத்தில் எடுக்காமல் சும்மா தேவையில்லாமல் போகாத மேய்க்காத என்ன அப்படி. சரி, வனவிலங்கு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு அறிவிச்சிங்க. மாற்று இடம் எங்களுக்கு கொடுத்தீங்களா? இப்போ சொல்கிறீங்க நம்ம மாற்று இடத்தை உருவாக்கலான்னு. உருவாக்கிட்டுல நீங்கள் தடை போட்டிருக்கணும். திடீர்னு வனவிலங்குகள் மேலே உங்களுக்கு அக்கறை வருது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் இந்த மாடுகளை அந்த மலைகளில் மேய்க்கிறோம், இத்தனை நூறு ஆண்டுகளாக.
சோ ஒருத்தவங்க ஒருத்தங்க அவங்களுடைய சூசகத்தை கையில எடுத்து நான் என்னுடைய பிரச்சார வழி இதுதான், என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மூவ் பண்ணும்போது சீமான் அவர்கள் ஆடு மாடு மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயற்கை வசமா போயிட்டு இருக்காரு. சோ ஒரு மலைப்பகுதிகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடங்கள்லாம் அப்படி இப்படி இருக்கு, ஆனா புல் மேய்க்க வரக்கூடாது, ஆஹ் மேய்ச்சல் நிலம் வந்து இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற தேனியில இருக்கிற அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தடை விதிச்சிடுறாங்க. சோ இந்த விஷயத்துக்கு நான் போய் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் அவர்கள் உள்ள இறங்குறாரு. போய் அவர் நிறைய கேள்விகளை கேட்கிறாரு. நீங்க பண்ற விஷயங்கள் சரியில்லை, எங்களுக்கு தெரியாது, இத்தனை வருட காலமா வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னார்கள் மூதாட்டியர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடுகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே மேய்ச்சல் நிலத்துல இருந்து வச்சு இதுதான் நாங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். திடுதிப்புன்னு நீங்க வந்து இது வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட், இங்க வரக்கூடாது, நிறைய மிருகங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு திடீர்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்போ இங்க இருக்கிற ஆடுகளும் இங்க இருக்கிற மாடுகளும் மீதம் இருக்கிற உயிரினங்களும் எங்க போயிட்டு மேயும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேள்விகளை கேட்கிறாரு. ஸோ அவருடைய கேள்விகள் நியாயம்தான், பட் இதனுடைய இம்பாக்ட் என்ன சார், இதுக்காக நீங்க எதுக்காக இதெல்லாம் போராடுறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவருக்கான ஆதரவை கொடுத்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அவருக்கான நிராகரிப்பையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதரவெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுல இல்லைனாலும் அவருடைய ஸ்கெட்சும் அவருடைய டைலமாவும் பயங்கரமா இருக்கும். யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கிற பல விவசாயிகள், ஏழை விவசாயிகள், நிறைய ஆடு மாடுகள் வச்சிருக்கிற அந்த நபர்கள் தேனியில ஒரு இடத்த பிடிச்சி அவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்கள போய் பாக்குறாரு, அவங்களுக்கான ஒரு பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்றாரு, அவங்களுக்கு கூட உட்கார்ந்து இவரும் போராடுறாரு. அப்படிங்கும்போது அவங்களுடைய ஓட்ஸ் அப்படிங்கிறது யாருக்கு வரும் யோசிச்சு பாத்தீங்களா? சோ இந்த மாதிரி யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு சூப்பரான ட்விஸ்டோட பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் இடி மாதிரி விழுந்துட்டு இருக்கு. அண்ட் விவசாயிகள் அப்படிங்கிறவங்களுடைய ஒட்டுமொத்த அமைப்பும் விவசாயிகளுக்காக நம்ம நிக்கிறோம், குரல் கொடுக்கிறோம், இந்த மாதிரி மேய்ச்சல் நிலத்துக்காகவும் ஆடுகளுக்காகவும் மாடுகளுக்காகவும் நம்ம நிக்கிறோம்னா அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பண்றோம்னா அவங்களுடைய ஓட்ஸ் நம்மளுக்கு வரும்ல அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியும் அவருக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸே சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சீமான் அண்ணன் அவர்கள் இப்போ எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் தண்ணி கூட நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு. திடுதிப்புன்னு வந்து எனக்கு இயற்கை கூடயே நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு. அண்ட் வந்து மாடுகளை மட்டும் ஆடுகளை மட்டும் வச்சு ஒரு பெரிய அளவுல ஒரு போராட்டம் காமிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா என்னென்ன அவரால் முடியுமோ வேற வேற விதத்துல அவருடைய பிரச்சாரங்களும் அவருடைய ஒரு விதமான எக்ஸ்போசரும் இருக்கு. வெயிட் பண்ணுவோம், இப்ப யாரு எந்த இடத்துல என்ன பண்ண போறாங்க, அவங்க அவங்களுடைய வேலைப்பாடுகள் என்ன அப்படிங்கறத நம்மளுக்கு பொறுமையா வெயிட் பண்றோம். பட் ஸ்டில் எட்டு மாசம் வந்து இருக்கு எலெக்ஷனுக்கு, டிசம்பர் வரையும் வெயிட் பண்ணுங்க. நான் வந்து சூப்பரான ஒரு விஷ விஷயத்த நான் சொல்றேன்றாரு. இந்த கூட்டணி அப்படிங்கிறது யாரு கூட இருக்க போகுது? சீமான் அவர்களுக்கு திமுக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அண்ட் விஜய் கூட இருக்க சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு டாபிக். பட் பார்ப்போம், அது நம்மளுக்கு முழுமையா தெரியாது. எந்த நேரத்துல எப்படி அவர் பேசுவாரு, எப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணுவாருன்றது நம்மளுக்கு தெரியாது. வெயிட் பண்ணி எப்போ யாரு கூடன்னு பார்ப்போம். அண்ட் நீங்க யாரு கூட ஒரு கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இப்போ வரைக்கும் யாருமே அட்ரஸ் பண்ணாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாத்தாங்குடியில சிவகங்கை மாவட்டத்துல வந்துட்டு ஒரு ஐம்பது குடும்பங்கள் அளவுக்கு இந்த ஊரே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? தினமும் ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு கொலை அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கு. இங்க இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உயிருக்கே இங்க பாதுகாப்பு கிடையாது, நம்ம இங்க இருக்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லி ஊர்ல இருந்து மொத்தம் ஐம்பது குடும்பங்கள், பெரிய விஷயம். ஐம்பது குடும்பங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஐம்பது குடும்பங்களும் அந்த ஊர்லயே நாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாங்க. வேற வெவ்வேறு இடங்களுக்கு நாங்க போய் செட்டில் ஆயிடுறோம், இந்த ஊரு வேணான்னு போறாங்க. இதுக்கு தமிழகம் என்ன பதில் சொல்லும்? தமிழகத்தை ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் போது, ஆடு மாடுகளுக்காக நிக்கிற சீமான் அவர்கள் இதுக்கும் வந்து நிக்கலாமே, இதுக்கும் வந்து குரல் கொடுக்கலாமே அப்படின்னு ஏங்கும் மனங்களும் அங்க நிறைய இருக்கு. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழகத்துல ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. நான் இன்னொன்னு ஒரு விஷயம் படிச்சேன், ஒரு ஆர்டிகல் படிச்சேன். ஒரு பொண்ணு வந்து சைக்கிள்ல போறாங்க, அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணி ஊர் மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அங்க. நீங்க வந்து எப்படி வந்து என்னுடைய ஊர்ல என்னுடைய பொண்ணு ஒண்ணுக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, ஸோ இதுக்கு வந்து நீங்க என்னென்ன எங்களுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கணும், யார் அந்த நபரை நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. தினம் தினம் மக்களா இறங்கி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கும் அப்படின்னா இந்த சமூகம் எதை நோக்கி போகுது, நம்ம எங்க இருக்கோம், நம்மளுக்கான ஒரு ஒரு சேஃப்டியா நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே நம்மளுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைய அச்சுறுத்தல் எல்லாரும் மனசுலயும் தோண ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு கேட்கும் போது என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.